السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதியின்றி அவனுக்காக இஹ்லாஸான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பெற்றும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலாபலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, மிஸ்ர் தேசத்திலிருந்து எகிப்திலிருந்து ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு வருகிறார்.
வந்தால் அங்கே ஒரு குழு ஒன்று அமர்ந்திருக்கிறார்கள். அந்த குழுவை பார்த்து கேட்டார், நீங்கள் குறைஷிகளா என்று கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பம் குறைஷி குடும்பம். நீங்கள் குறைஷிகளா என்று கேட்டார். அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொன்னார்கள், ஆமாம், நாங்கள் குறைஷிகள் தான் என்று கூறினார். இப்போ மிஸ்ர் தேசத்துக்கு வந்த தோழர் கேட்கிறாரு, இதில் யார் தலைவராக இருக்கிறா, இந்த சபைக்கு யார் தலைவர் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அங்கே சொல்லப்படுகிறது, இந்த சபைக்கு தலைவர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலாவுடைய தலைமையில் அந்த குழுவும் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். மிஸ்ர் தேசத்துக்கு வந்தவர் கேட்டார், நான் ஒரு செய்தியை கேட்கிறேன், மறைக்காம நீங்க சொல்லணும் அப்படிங்கிறார். அப்போ அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்ன செய்தி கேட்க போறீங்க, கேளுங்க அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமக பிள்ளை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி நான் கேட்க போகிறேன், மறைக்காமல் எங்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்ட பொழுது அப்துல்லா உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, தாராளமாக கேளுங்க, நான் பதில் சொல்றேன் அப்படின்னாங்க. வந்தவர் கேட்கிறாரு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு நடந்த பத்ர் போரிலே கலந்து கொள்ளவில்லையே என்று ஒரு குறை கண்ணோடு அவர் கேட்கிறார். இப்போ அப்துல்லா உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆமா கலந்து கொள்ளலதான், உண்மைதான் அப்படின்னாங்க. இப்போ அடுத்து கேட்டாரு, ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு நடந்த உஹது யுத்தத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த போர்க்களத்தில் புறமுதுகு காமித்து ஓடிவிட்டார்களா என்று கேட்டார். இப்போ உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆமா, உஹது யுத்தத்தில் அவங்க போர்க்களத்தில் நிலை கொள்ள முடியாமல் அவர்கள் போரை விட்டு விரண்டு போய்விட்டார்கள் என்று செய்தியை சொல்லுகிறார்கள். அப்படின்னா ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு, ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி மகளாரை உஸ்மான் ரலியல்லாஹு கட்டியிருந்தாங்க, திருமணம் முடிச்சிருந்தாங்க. பத்ர் களத்திற்காக கலந்து கொள்ள வருகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கூப்பிட்டு சொன்னாங்க, உஸ்மானே, உங்களுடைய மனைவி உடல்நலம் கொண்டிருக்கிறார்கள், எனவே அவர்களுக்கு ஒத்தாசையாக இருப்பதற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அனுப்பிவிட்டு சொன்னார்கள். உஸ்மான் பத்ர் களத்தில் கலந்து கொள்ளாவிட்டாலும் கூட அவர் பத்ர் களத்தில் கலந்து கொண்டால் என்ன நன்மையோ அந்த நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிதான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சென்றார்கள் என்று அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிஸ்ர் தேசத்திலிருந்து வந்த அந்த தோழருக்கு பதில் சொல்கிறார்கள். உஹது யுத்தத்திலே ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு உஹது யுத்தத்திலே போர்க்களத்தில் நிலை கொள்ள முடியாமல் விரண்டோடினார்கள் அல்லவா, அந்த செயலை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொல்லி அல்லாஹ்வே சொல்லிவிட்டான். எனவே அதுவும் பிரச்சனை இல்லை. மூன்றாவது ஒரு விஷயம் சொன்னல, என்ன அப்படின்னா பையத் ரிதுவான் என்று சொல்லக்கூடிய ஒரு உடன்படிக்கை. என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு ஒரு கனவு கண்டு நாம் மீண்டும் மக்காவுக்கு சென்று உம்ரா செய்வது போல் ஒரு கனவை கண்டார்கள். அந்த கனவை கண்டு சஹாபாக்களிடத்தில் சொன்ன பொழுது சஹாபாக்களும் நாங்களும் இந்த கனவை கண்டோம் என்று சொல்லி எல்லோரும் புறப்பட்டு மக்காவிற்கு உம்ரா செய்வதற்காக புறப்படுகிற பொழுது ஒரு இடத்தில் அவர்கள் தடுக்கப்படுகிறார்கள். அப்படி தடுக்கப்படுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மக்காவில் இருக்கக்கூடிய மக்கத்து குஃபாரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அனுப்பிவிட்டாங்க. இப்ப என்ன செய்தி பரவுது அப்படின்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்து விட்டார்கள் என்கிற செய்தி பரவுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் அழைத்து, என் அருமை தோழர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவிற்கு சென்று அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சென்றார்கள், அவரை கொன்றுவிட்டதாக தகவல் வருகிறது. எனவே நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு உடன்படிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கரத்தில் நீட்டி மற்ற சஹாபாக்கள் எல்லாம் கரத்தை வைத்து, நாம் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டிருந்தால் அவர்களுக்காக நாம் நியாயம் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை எடுத்தார்கள். அந்த உடன்படிக்கை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அந்த உடன்படிக்கை எடுக்குகிற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த உடன்படிக்கையில் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லி இவர் செய்தி கேள்விப்பட்டதன் காரணமாக கேட்கிறார், பையத்து ரிதுவானுல கூட உஸ்மான் ரலியல்லாஹு கலந்து கொள்ளவில்லையாமே என்று கேட்ட பொழுது அப்பொழுதும் அப்துல்லா உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மக்கால பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அனுப்பி வச்சுட்டாங்களே, அந்த எடுத்த உடன்படிக்கையே எதுக்கு அப்படின்னா உஸ்மான் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்பதற்காகத்தானே அந்த உடன்படிக்கை எடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஒரு கரத்தை நீட்டி மற்ற சஹாபாக்கள் எல்லாம் தங்கள் கரத்தை வைத்து உடன்படிக்கை எடுக்குகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இன்னொரு கரத்தை எடுத்து வைத்து சொன்னார்கள், ஹாதா எதி உஸ்மான், இது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கரம் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்களே. அப்படி பார்க்கிற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பையத்து ரிதுவானில் கலந்து கொள்ளாவிட்டாலும் கூட அவர்கள் கலந்து கொண்டதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் கரத்தை வைத்தல்லவா அவர் கலந்து கொண்டார் என்று உறுதிமானம் செய்திருக்கிறார்கள் என்று விளக்கத்தை கொடுத்து, நீங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா மீது தவறான எண்ணம் கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அப்துல்லா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் என்பது ஒரு வரலாறு. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, மிஸ்ர் தேசத்தில் வாழக்கூடிய அந்த தோழருக்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பத்ரில் கலந்து கொள்ளவில்லை, உஹதில் புறமுதுகு காமித்து ஓடிவிட்டார்கள், பையத்து ரிதுவானில் கலந்து கொள்ளவில்லை என்கிற செய்தி அவருக்கு போன பொழுது அவர் எப்படியாவது நாம் வியாக்கியானம் தெரிந்தாக வேண்டும் என்று சொல்லி ஹஜ்ஜுக்கு வந்த இடத்தில் குறைஷிகளை தேடி அவரிடத்தில் விளக்கம் பெற்றார்கள், தங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்திக் கொண்டார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, சஹாபாக்களின் விஷயத்தில் நமக்கு ஏதாவது ஒரு செய்தி தவறாக கிடைத்தது என்று சொன்னால் அதை தெரிந்தவிடத்தில் சென்று அதை நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, எவனோ ஒருவன் சொல்லுகிறான் என்பதற்காக சஹாபாக்களை வசைபாடுவது, சஹாபாக்களை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்வது, சஹாபாக்களை பின்பற்றுவது மார்க்கத்தில் அவசியமில்லை என்று சொல்வது, இது மார்க்கத்திற்கு முரணான ஒரு செயல் என்பது மட்டுமல்ல, மார்க்க விஷயத்தில் அறிவற்றவன் தான் இப்படி பேசுவான் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள், என் தோழர்களை திட்டாதீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இரண்டு தடவை சொல்லிவிட்டு சொன்னார்கள், என் ஆத்மா எவன் கரத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், சஹாபாக்கள் அவருடைய அந்தஸ்தை உலகத்தில் வாழக்கூடிய எந்த மனிதனும் உஹது மலை அளவிற்கு தங்கம் இருந்தும் அந்த தங்கத்தை அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்தாலும் கூட ஒரு சஹாபியின் அந்தஸ்தை கூட அவன் பெற முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு முதல் முதலாக படைக்கப்பட்ட ஆதிபத ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் உலகம் அழிகின்ற வரைக்கும் கடைசியாக வரக்கூடிய மனிதர் வரைக்கும் எல்லோரின் உள்ளங்களையும் அல்லாஹ் அலசி ஆராய்ந்து பார்த்தான். அந்த அலசி ஆராய்ந்ததில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற அந்த உன்னதமான உள்ளம்தான் உன்னதமாக தெரிந்தது. அதற்கு பிறகு எந்த உள்ளம் சிறந்த உள்ளம் என்று பார்க்கிற பொழுது அது சஹாபாக்களின் உள்ளம் என்று சொல்லி இறைவன் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, உலகத்தில் ஆகச் சிறந்த மனிதர் என்றார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கடுத்து ஆகச் சிறந்தவர்கள் என்று சொன்னால் அது சஹாபாக்கள் என்றால் அது மிகை அல்ல. எனவே அந்த சஹாபாக்கள் விஷயத்தில் யாராவது ஒருவர் குறை கூறினார் என்று சொன்னால், அல்லது மார்க்கத்துக்கு முரணாக உமர் ரலியல்லாஹு இப்படி செய்து விட்டார்கள், உஸ்மான் இப்படி செய்து விட்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் விஷயத்தில் நாம் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், என் தோழர்களை யார் வசைபாடுகிறார்களோ, என் தோழர்களை யார் தவறாக நினைக்கிறார்களோ அவர்கள் மீது மலக்குமாரின் சாபம் உண்டாகட்டுமாக, அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டுமாக, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மூமின்களுடைய சாபம் உண்டாகட்டுமாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், சஹாபாக்களை ஏளனமாக நினைக்கக்கூடியவன், சஹாபாக்களை ஏளனமாக பேசக்கூடியவன் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மூமின்களுடைய சாபத்திற்கும் மலக்குமார்கள் சாபத்திற்கும் ஆளானவன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் சொல்வார்கள், என்னுடைய சஹாபாக்கள் விண்ணில் மின்னும் நட்சத்திரத்துக்கு சமானவர்கள், அவர்களை யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு உறுதிமானம் தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சஹாபாக்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சுவனத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று நமக்கு பறைசாட்டியிருக்கிறார்கள். எனவே சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களை விண்ணில் மின்னும் நட்சத்திரத்திற்கு ஒப்பானவர் என்று சொன்னார்களே, அந்த சஹாபாக்களை குறை கண்ணோடு பார்க்கக்கூடாது. நம் உள்ளத்தில் அப்படி எண்ணம் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ்விடத்தில் அந்த சிந்தனையை விட்டு, அந்த எண்ணத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்பதைத்தான் மிஸ்ர் தேசத்திலிருந்து வந்த ஒரு தோழர் அப்துல்லா உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டு வியாக்கியானம் தெரிந்து கொண்டார்களே, விளக்கம் தெரிந்து கொண்டார்களே, அதுபோன்று சஹாபாக்கள் விஷயத்தில் அப்படி யாராவது ஒருவர் அபத்தமாக பேசி நமக்கு ஒரு தவறான எண்ணம் வந்துவிட்டால் அதை தெரிந்தவரிடத்தில் கேட்டு விளக்கம் பெற்று நம் உள்ளத்தை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, அதை விட்டுவிட்டு நாம் ரசூலுல்லாஹை மட்டும்தான் பின்பற்றணும், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை என்று எவனாவது ஒருவன் சொன்னான் என்று சொன்னால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சஹாபாக்களை நேசிக்கக்கூடிய, அவர்களுடைய வாழ்வில் வழிவந்து நாம் பின்பற்றக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லாம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
الله ولا محمد يا ربي صل عليه وسلم.